வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
டாக்டர், இந்த தடவை ஒரு சமூக பிரச்சனை. இன்னைக்கு முதியவர்கள் எல்லாம் நிறைய முதியவர்கள் தனிமையில் இருக்காங்க.
ஆமா,
இந்த தனிமை எந்த வகையில் அது சர்க்கரை நோயை அதிகப்படுத்துமா?
கட்டாயம் அதிகப்படுத்தும். ஏன் அப்படி அதிகப்படுத்தும் என்றால், நீங்க தனிமையா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்ப நாங்க பாக்குறதே எப்படி இருக்கும்னா, பேரண்ட்ஸ் இப்ப சென்னையில இருப்பாங்க, குழந்தைங்க வந்து ஒரு குழந்தையோ இரண்டு குழந்தையோ கட்டாயம் வெளிநாட்டுல தான் இருக்காங்க. வெளிநாட்டுல இருப்பாங்க, ஒன்று அமெரிக்கால இருப்பாங்க, ஆஸ்திரேலியால இருப்பாங்க, வெளியூர்ல இருப்பாங்க, பெங்களூர்ல இருப்பாங்க, பாம்பேல இருப்பாங்க.
இல்லை வெளியூர்ல இருப்பாங்க.
அப்ப இவங்க தனியா இருக்கும்போது என்ன ஆகும்னா, மன உளைச்சல், உடம்பில் இருக்கும் ஹார்மோன்ஸ், மன உளைச்சல் ஹார்மோன்ஸ் அதை அதிகப்படுத்தினால் உடம்பில் இருக்கும் கொழுப்பு சர்க்கரையாக மாறும். சோ அதுவே முதல்ல வந்து மன உளைச்சலால் மட்டுமே.
இந்த மன உளைச்சலால் மட்டுமே.
ஏன்னா நாம இது சொல்லியிருக்கிறோமான்னு தெரியல, மூளை மன உளைச்சல்ங்கிறது மூளைக்கு நம்ம மூளையில நம்ம அதிகமான ஒரு விஷயத்தை யோசிக்கிறோங்கிறது தான்.
ஓவர் திங்கிங்,
நான் சொன்னேன் இல்லையா, பேர்னிங் பிரெயின் சிண்ட்ரோம்னு சொல்லுவோம். என்னன்னா, உடம்பின் பளுவில் 2.2% தான் மூளை. மூளையோட வெயிட் பாத்தீங்கன்னா 2.2% தான். ஆனா அதோட வேதியியல் தேவை சும்மா இருந்தோம்னாலே 20%. மூளையோட வேதியியல் தேவை 20%. ஆனா உடலின் பளுவின் அளவுல 2% தான் மூளை. அப்ப மூளைக்கு எதுக்கு அதிகமா வேலை கொடுத்தாலும் சரி, அது சுகரை கூட்டும், தனிமையும் கூட்டும், மன உளைச்சல் கூட்டும். தனிமையில இருக்கிறவங்களுக்கு என்ன ஆகணும், ஒரு அடிநாதத்துல ஒரு மன உளைச்சல், ஒரு தூக்கமின்மை, ஒரு வெற்றிடம் இது வந்திருக்கும்.
ஒரு சாட்டிஸ்ஃபைடு திருப்தியான மனநிலை இருக்காது.
ஒரு சட்டை. ஏன்னா நிறைய பாக்குறோம், அது வந்து ஒரு ட்ரிக்கியான ஜோனு. அது பணம் இருக்கும், ஆனா கூட யாரும் இல்லையே, ஒரு பேச்சு துணைக்கு கூட இல்லையே, அப்படிதான் நிறைய பேர் இப்போ வந்து இந்த ஹோம்ஸ்க்கெல்லாம் போறாங்க. ஹோம்ஸ் போயிட்டு ஒரு நாள் retirement Holmes, at least அங்கேயே ஒரு பேச்சு துணைக்கு ஒரு 10 பேர் இருக்காங்க, அவங்களுடைய வேவ்லென்த் உள்ளவங்கன்னு போறாங்க.
Retirement home
இப்ப தனிமையில இது வந்து அப்ப மூளைக்கு நம்ம அதிகமா வேலை கொடுக்கும்போது மன உளைச்சல்னாலேயோ தனிமையினாலேயோ அப்ப வந்து உடம்பின் வேதியியல் தேவை அதிகமாகும் போது நம்மளோட consumption ஒண்ணு சர்க்கரை, உடம்பில் இருக்கிற கொழுப்பு சர்க்கரையா மாறி உடம்புக்கு சர்க்கரையா கொடுக்க ட்ரை பண்ணும்.
consumption, food consumption,
அப்ப சர்க்கரையா கொடுக்க ட்ரை பண்ண முடியல, அப்ப நமக்கு வந்து நமக்கு பிடித்த உணவை பார்க்கிறோம்னு வச்சுக்கோங்க, உடனே நம்ம அதை, ஏன்னா நமக்கு இருக்கிற ஒரே சந்தோஷம், கடைசி சந்தோஷம் நம்ம மனுஷனுக்கு வந்து எப்பயுமே உணவு தாங்க. அதனாலதான் எவ்வளவு பட்னியில எந்த டெசர்ட்லயே ஒருத்தர் மாட்டினா கூட கடைசியா தான் நம்மளோட கான்சியஸ்னஸ் போகும். ஏன் கான்சியஸ்னஸ் கடைசியா போகும் அப்படின்னா, அந்த மூளை நம்மளுடைய சுற்றல் சூழலை புரிந்த உள்ள மூளையா இருந்ததுன்னா ஏதாவது ஒரு உணவு கிடைச்சதுன்னா அதை எடுத்து உள்ள போயிடுச்சுன்னா அப்ப அந்த மூளைக்கான புத்துணர்ச்சி வரத்துக்கான வாய்ப்பு வசதி கிடைக்குங்கிறனால தான் பரிமாண வளர்ச்சியில நம்ம மூளையில கான்சியஸ்னஸ் தான் is the last to be lost.
சாப்பிட்றது,
அந்த அதே மூளை தனிமையில் இருக்கும் போது நீங்க வீட்டுல தனியா என்ன பண்ணுவாங்க, மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு டிவி பார்க்கலாம், ஒரு டிவி பார்ப்பாங்க, ஒரு பக்தி பாடல் கேட்பாங்க, பக்தி மார்க்கமா இருக்கிறவங்க பக்தி பாடல் கேட்பாங்க, சினிமா மார்க்கமா இருக்கிறவங்க சினிமாவை பார்ப்பாங்க, இசை மார்க்கமா இருக்கிறவங்க பாட்டு கேட்பாங்க.
பிஞ்ச் ஈட்டிங்.
ஆனா எவ்வளவு ரீல்ஸ் அது பாக்குறாங்களான்னு தெரியல எனக்கு, பட் ஏதோ பாக்குறாங்க.
இப்போ இப்போ ரீல்ஸ் பார்க்குறாங்க.
பார்க்கும்போது என்ன ஆகும்னா, முன்மூளைக்கு நம்ம வந்து ஒரு பரிமாற்றம் இல்லை. இப்போ நான் உங்க கூட பேசுறேன்னா நான் உங்களுடைய உடல் பாஷையை பார்க்கறேன், கேட்கறேன், அதுக்கு தகுந்த மாதிரி நான் பேசுறேன். இது வந்து ஒரு பரிமாற்றம். வர ஸ்கிரீன்ல எந்த பரிமாற்றமும் கிடையாது. அப்போ என்ன ஒன் வே.
ஒன் வே
அப்ப என்ன ஆகும்னா, நம்ம வந்து கூட எதை வச்சு சாப்பிட்டாலும் எப்பயுமே அது அதிகமாக தான் சாப்பிடுவோம். இப்போ வீட்டில் ஒரு நொறுக்கு தீனின்னு வச்சுன்னு வச்சுக்கோங்க, எல்லாமே எண்ணெய் பலகாரத்துல செய்யப்பட்ட நொறுக்கு தீனி, எண்ணெய் எல்லாமே.
சால்ட்டு
இப்போ சென்னையில எடுத்தீங்கன்னா 100ல 99 கடையில இருக்கிற நொறுக்கு தீனியில ஒன்னு பாம் ஆயில் இல்லைன்னா சன்ஃபிளவர் ஆயில் தான் இருக்கும். ஸோ அந்த நொறுக்கு தீனி நம்ம சாப்பிடும் போது நொறுக்கு தீ, அதான் எண்ணெயில வந்து நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, எண்ணெயில இருக்கிற எரிபொருள் அடர்த்தி 2.25 மடங்கு அதிகம் மாவுச்சத்தில் இருக்கும் எரிபொருள் அடர்த்தியை விட. மாவுச்சத்துல ஒரு கிராமுக்கு 4 கேலரி, புரதச்சத்துக்கு 1 கிராமுக்கு 4 கேலரி, ஆனா கொழுப்பு சத்துக்கு 1 கிராமுக்கு 9 கேலரி. ஸோ நிறைய கேலரிஸ், நிறைய எரிபொருளை சின்ன கொள்ளளவு கொண்ட ஒரு உணவுப் பொருளா நம்ம ஈஸியா நமக்கு தெரியாமையே சாப்பிடுவோம். அப்ப அவ்வளவு கேலரிஸும் உள்ள போகும், அதுக்கு தகுந்த உடற்பயிற்சியும் இருக்காது. ஏன்னா உடற்பயிற்சி, திரும்பி சொல்றோம், உடற்பயிற்சியை வைத்து உங்களுடைய தப்பிதங்களை நிவர்த்தி பண்ணிக்கொள்ள முடியாது. உணவு பழக்கங்களை பொறுத்த வரைக்கும் no bad diet can be outrun by exercise. அதனால டயட்டுங்கிறது ஃபிக்ஸ் பண்ணணும். தனிமையில் இருக்கும்போது அவங்களோட டயட்ல இருக்கிறதுங்கிறது ரொம்ப கடினமான ஒரு விஷயமா தான் நான் பார்க்கிறேன்.
ரொம்ப கஷ்டம். ஏதாவது வழி இருக்காங்க டாக்டர் இதுக்கு? நீங்கள் நிறைய பேஷண்ட்ஸ் பார்த்துருப்பீங்க, யாராவது இதை வந்து சரியான முறையில் கையாண்டு இருக்காங்களா?
ஆமா, இல்ல இப்ப என்ன பண்ண சொல்றோம் அப்படின்னா, முடிந்த வரைக்கும் உங்க எல்லாரும் ஒரு இப்ப எப்படி என்ன மாதிரி செட்டப்ஸ்ல இருக்காங்கன்னா, அவங்களுக்குன்னு ஒரு ரூம் இருக்கு, அவங்களுக்குன்னு ஒரு கிச்சன் இருக்கு, ஒரு காமன் கிச்சன் வச்சிருக்காங்க எல்லாம் இந்த சீனியர் லிவிங் இதுல, அசிஸ்டன்ட் லிவிங்ல.
சீனியர் லிவிங்
இல்லைன்னா தனியா இருக்கிறவங்களுக்கு கூட நாங்க என்ன சொல்றோம்னா, ஒரு முழுமை கொண்ட ஒரு உணவு நொறுக்கு தீனிகளாவது வைங்கன்னு சொல்றோம். அப்படின்னு என்ன அர்த்தம், வீட்டுல வந்து இந்த மிக்சர், காரா சேவ், காரா பூந்தி வகைரால வைக்காம ஒரு பாதாம் பருப்பு, ஒரு முந்திரி பருப்பு, ஒரு பொட்டுக்கடலை, ஒரு உப்புக்கடலை, ஒரு வேர்க்கடலை, ஒரு இந்த மாதிரி முழுமை, அதாவது தனி உணவு பொருளும் பெருசா இருக்கும். இப்ப நான் சொன்னது எல்லாமே வந்து தனி உணவு பொருளின் அளவு பெருசு, அதனால கொள்ளளவு பெருசு. சோ வயிறின் அதே 1300 ml கொள்ளளவும் சுலபம். அப்போ அதை கொஞ்சம் சாப்பிட்டாங்கன்னா அது கொஞ்சம் பசி அடைக்கும். பிளஸ் இதுல எல்லாம் எரிபொருள் அடர்த்தி கம்மி. இப்ப நொறுக்கு தீனியில் எரிபொருள் அடர்த்தியும் அதிகம், பசி அடங்காது. அப்ப கொஞ்சம் அதிகமாகவும் சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி கொஞ்சம் நட்ஸ் சாப்பிடுங்க. ஒரு இல்லைன்னா நட்ஸ் இல்லையா ஒரு வேர்க்கடலை சாப்பிடுங்க. வேர்க்கடலை இல்லையா வீட்டிலேயே உங்களால முடிந்த வரைக்கும் ஒரு பட்டாணி சுண்டல் பண்ணி சாப்பிடுங்க, ஒரு வெள்ளை கொண்ட கடலை சுண்டல் பண்ணி சாப்பிடுங்க, ஒரு கருப்பு கொண்ட கடலை சுண்டல் பண்ணி சாப்பிடுங்க. அந்த மாதிரி, அதாவது தனி உணவு பொருளின் அளவு கொஞ்சம் பெருசாகணும் வயசானவங்களுக்கு. அப்ப இப்ப கருப்பு கொண்ட கடலைன்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் சாப்பிட்டாலே வயிறு நிறைஞ்சிரும். வெள்ளை கொண்ட கடலை இன்னும் வேகமா நிறைஞ்சிரும். ஏன்னா வெள்ளை கொண்ட கடலையில நார்ச்சத்து ரொம்ப அதிகம், 8, 8.5, 9 கிராம் நினைக்கிறேன் 100 கிராமுக்கு. சோ அதுல நார்ச்சத்து அதிகமா இருக்கும்போது அந்த வயதில் ஏற்கனவே வயது அதிகமாக ஆக வயிறு சுருங்க ஆரம்பித்து விடும். அந்த 1300 ml இருக்காது, கொஞ்சம் கொஞ்சமா குதுங்கும். அப்ப கொஞ்சம் தனி உணவு கொஞ்சம் தனி உணவுப் பொருளின் அளவும் அதிகமாக இருக்கும், அதில் இருக்கிற நார்ச்சத்தும் அதிகமாக இருக்கும். இப்போ நான் சொன்ன உணவு வகைறால அதை கொஞ்சம் சாப்பிட்டாங்கன்னா கொஞ்சம் டக்குன்னு பசி அடங்கிடும், கொஞ்சம் போய் அது கொஞ்சம் அவங்களுக்கு சிலருக்கு ஹெல்ப் பண்ணுது.
ஸோ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, தனிமையில் இருப்பவர்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையா தங்களை தாங்களே கொஞ்சம் நல்லபடியாக பார்த்துக்கணும். ஏன்னா இந்த ஆபத்து அவங்களுக்கு இருக்கு.
இருக்கு.
Thank you doctor.
Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.
தொடர்ந்து எங்களோட வீடியோக்களை பார்க்கறதுக்கு பூங்காற்று சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் ஃபாலோ பண்ணிடுங்க.